ஐயோ லேட் ஆச்சே, அண்ணன் திட்டுவாரே. அண்ணே வந்துட்டேனே.
போப்பா சீக்கிரம், இந்த வண்டி மழை பெஞ்சுன்னா எட்டு போக முடியாது, பார்த்து போங்க.
அதெல்லாம் நம்மக்கிட்ட வேலைக்கு ஆகாதுண்ணே, நம்மளாம் பக்காவாக ஓட்டுற ஆள். பாருங்க ஆளுக்கு முன்னே ஏறி உட்காந்துருக்கேன். ஏண்டா மழை வருது, டோரை திறந்து விட்றியாடா?
ஏன்னா மழை இப்படி பிரித்து தள்ளுது, எப்படிண்ணே போவோம்? வண்டி ஏறிடுமா அந்த ஏற்றத்தில்? ஃபஸ்ட்டு ஏற்றத்தில் ஏறுறதே எனக்கு டவுட்டு தான் நினைக்கிறேன். சரி உன்னை நம்பி நானும் வரேன். பசாட்ட அந்த லாரி எட்டு போயிடுவோம்ண்ணே. அதுதான் கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது, இது ரொம்ப பெருசாக இருக்குண்ணே. ஏறுமான்னு வேறு தெரில, லோடு வேறு அதிகம்.
ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு கிளம்புவோண்டா தம்பி. நானும் இவ்வளோ பெரிய லாரி எப்போ தான் ஓட்டுறேன். அது இந்த ரோட்டில் எப்படின்னு தெரில. ஒரே பைபாஸ் மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இது ரோடு வேறு போடல. வரும் மழை கிளம்புற நேரம் அடிச்சு பிரித்து எடுக்குது மழை. இன்னைக்கு பார்த்து இப்படியே ஒரு மழை பெய்யுதா?
ஏன்னா இதுக்கு முன்னே நீ இந்த வண்டி ஓட்டுனது இல்லையாண்ணே?
நான் எங்கடா ஓட்டினேன் இந்த வண்டி? இன்னைக்கு தான் வண்டியை எடுத்திருக்கேன். எப்படியோ போவோம், மூணு சாமி எதையும் இருக்குது, மூணு சாமியை நம்பி போவோம். இன்னைக்கு பார்த்து ஒரு வண்டி இல்லைடா இங்கே. இல்லைன்னா லைன் கட்டி நிற்பாங்க திடீர்னு மழை பெஞ்சா இழுத்து. இன்னைக்கு பார்த்து ஒத்தனையும் கிளம்பாரு. ஏ வண்டியை வாட்டுக்கு போகல, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா தம்பி. பாரு வாட்டுக்கு ஏறுது, நம்ம தான் பயந்துட்டு போட்டுருக்கு ஏறாது ஏறாதுன்னு.
ஏறினேன் பரவாயில்ல, வண்டி ஏறுது. என்னண்ணே ஏறுங்கிற ரிவர்ஸில் போகுது. என்னையா பண்ணிகிட்ருக்க? ஃபஸ்ட் கீரை போடு, அப்போ தான் ஏறும் வண்டி.
ஏ தம்பி, இன்னைக்கு பெரிய சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி ஏற மாட்டேங்குதே. இந்த லாரி பின்னாலே போயிட்டு இருந்தா எப்படியே கவருன்னு வேற தெரியல.
பேசாட்டு இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு லீவை போட்டிருக்கணும். நானும் பெரிய லாரி நல்லா இருக்குன்னு வந்தேன் பார்த்தியா? இப்போ பாரு வண்டி இழுத்துட்டே வருது பின்னால். ஏதாவது ஒன்று பண்ணுண்ணே, இல்லை திருப்பி கொண்டு போய் அங்கேயாவது நிறுத்திடுவோம், நிறுத்திட்டு வேறு வண்டியாவது எடுத்துகிட்டு போவோம். இவ்வளோ பெரிய லாரியை வந்து உன்னை நம்பி வந்தேன் பார்த்தியா? என்னதானே வழி ஏற மாட்டேங்குது, ஒரு ஆளும் ஹெல்ப்புக்கும் இல்லை. வண்டி எங்கிட்ட திரும்பிட்டு நிற்கிதுண்ணே. அண்ணே பார்த்துண்ணே, வண்டி தூக்குதுண்ணே, பயமாக இருக்குண்ணே, வெடிச்சிட போயிது போகுதுண்ணே. அண்ணே வெடிச்சிட போகுதுண்ணே, எங்கிட்ட எடுண்ணே. இந்த சைடு என்ன வண்டி? ஐயோ
டேய் தம்பி நல்லா பிடிச்சிக்கடா. இங்கே பார்த்துக்க இப்போ எங்கெங்கே பறக்குது பாரு வண்டி, அந்த போகிற இடமெல்லாம் காட்டுது. ஐயோ கம்பி நல்லா பிடிச்சிக்கடா. டேய் இன்னி இன்னி கொஞ்ச நேரம் போட்டால் வெடிச்சிரும் போல் இருக்கா. டே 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 எப்பா எப்படியோ சீட்டு பெல்ட் போட்டதுனால தப்பிச்சிட்டாங்க. பிரேக் பிடிக்க முடியலடா. டேய் நல்லா பிடிச்சி இறங்கி ஓடிடுறா. வண்டி எப்போ வெடிக்குன்னு தெரியல. இவங்க வேற கலவரம் பண்ணி வச்சிருக்காங்க ஏற்கனவே ரோட்டில். நல்ல வேளை அங்கிட்டு வரல, நல்ல வேளை நம்மளுக்கு ஒன்றும் ஆகலை. டேய் அங்கிட்டு இறங்கி ஓடுறா, நான் இந்த சைடு இறங்கி ஓடுறேன். வண்டி கேஸ் வண்டிங்கிறதால எப்போ வெடிக்குன்னே தெரியாதுடா தம்பி, இறங்குடா டேய்.
ஏய்யோ உன் கூட வந்ததுக்கு இப்படி பண்ணிட்டியாயா? இந்த டோரை திறந்து விடியா, என்னால் முடியல. இந்த மாதிரி பண்ணிட்டியா? வண்டியை பறக்க விட்டவள பெரிய லாரியை எங்கேயா ஓடுறையோ?
டோர் இங்கிட்டு திறந்தானே இருக்கு, வண்டி வெடிக்கிறதுக்குள்ளேயும் ஓடிடுறா. எல்லாம் வ- வண்டியெல்லாம் பக்கத்தில் நிறையா இருக்கு, தப்பிச்சு ஓட முடியாது. அதுக்குள்ளேயும் ஓடிடு எப்படியாவது. அண்ணன் உயிரோட இருந்தால் பார்த்துக்கோ. நாளைக்கு வேறு இதை வெடிச்சா எத்தனை கிலோமீட்டருக்கு இதாகும்னு தெரியாது. ஃபுல்லாக கேஸ் இருக்கு. ஓடிடுறா தம்பி. இங்கே பாரு எப்படி படுத்து கிடக்காங்க பாரு. வண்டியை நிறுத்திட்டு வண்டியோட படுத்துருக்காங்க. எந்த சைடு ஓடுறதுன்னே தெரியலையே. இந்த வண்டியெல்லாம் இன்னும் எப்படி சின்ன பின்னமாக ஆக போதோ தெரியல வெடிச்சு. அதுக்குள்ளேயும் நம்ம ஓடி கிளம்புற வேற வண்டி தான். கேஸ் வண்டியை ஓட்டணும்னு ஆசையோடு வந்து இப்போ இப்படி கவுத்திட்டானே வண்டியை. இல்லை இங்கிட்ட ஒரு பஸ்ஸுக்கு வந்து கிடக்கு. ஆனால் பாவி டேய் பஸ் டிரைவரு, லாரி அடிச்சு இப்படி கவுந்து கிடக்குறியா நீ? நீ இடிச்சு அவங்க வராம பாருங்க இப்படி கவுத்தி கிடக்கான்னு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தா நம்ம தப்பிக்க முடியாது. இந்த இங்கே பாருங்க எப்படி இறக்கியிருக்கான் பாருங்க இவ்வளோலாம். சரி நம்ம இதை பார்த்தாக்கா நம்ம தப்பிக்க முடியாது, நம்ம ஓடிடுவோம். டேய் தம்பி, நாளைக்கு இருந்தா பார்ப்பேன்டா, அண்ணன் வரேன்.